இயற்கை என்பது முரண்பாடுகளின் மொத்தமான ஒரு கலவை. வெயிலில் வாடும் ஒருவன் நிழலை கண்டால் மகிழ்வான். ஆனால் அந்த நிழல் உருவாகவே இந்த வெயில்தான் காரணம் என்பதை அவன் அறிய மாட்டான். ஆக்சிஜன் எரியக்கூடியது, ஹைட்ரஜன் நீடித்து நிற்காமல் எரியக்கூடியது. இரண்டின் சேர்க்கையில் உருவான தண்ணீர் நெருப்பை அணைக்கக்கூடியது. இயற்கையில் கண்ணுக்கு புலப்படும் பொருட்கள் பயன்படும், கண்ணுக்கு புலப்படாதவையே ஆதாரமாக அனைத்தையும் தாங்கி நிற்கும். தத்துவ ஞானி லாவோட்ஸ் கூறுகிறார், முப்பது ஆரக்கால்களுடன் ஒரு சக்கரம் செய்கிறோம். அதில் அச்சுக்கும் சக்கரத்துக்கும் இடையில் வெற்றிடம் இருக்கும். அந்த வெற்றிடம் இல்லையே இந்த சக்கரம் சுழலாது. நிஜமான உண்மை இது. தோன்றும் பொருளான சக்கரம் சுழல்வது தோன்றாத அந்த வெற்றிடத்தால் மட்டுமே. களிமண்ணால் ஒரு பெரிய பானை செய்கிறோம். பானையின் உள்ளே வெற்றிடம்தான் இருக்கிறது. அந்த வெற்றிடம்தான் நீர் மொண்டு வர பொருளை கொட்டி வைக்க பயன்படுகிறது. வெளியே பானையின் வடிவம் உபயோகமாவதோ உள்ளே உள்ள வெற்றிடம்.